இன்றைக்கி நாம் துலாம் ராசிக்கான ஆவணி மாதத்திற்கான ராசி பலன் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆவணி மாதம் அப்படின்னாலே சிம்ம மாதம், சூரியன் சிம்மம் ராசியில் ஆட்சி பெற்று உட்காரக்கூடிய ஒரு மாதம். அதனால தான் சிம்ம மாதம் அப்படி சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த ஒரு மாதத்தில் விநாயகர் பெருமான் அவதரித்த ஒரு மாதம். அதனால் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர் தானே முழு முதற் கடவுள். அவர் பிறந்ததொரு மாதம். இந்த 2025 விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதத்தில் 11ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. அன்றைய தினம் விநாயகர் பெருமானை வணங்குங்க. பொதுவாகவே ஆவணி மாதத்தில் நம்ம விநாயகர் பெருமான் வழிபாடு அப்படிங்கிறதும் சிவன் வழிபாடு இதெல்லாம் பெரிய நன்மைகள் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த பெருமைக்குண்டான ஒரு மாதம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 300 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாங்க. சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்குங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு 2.5 வருஷம் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது தசாபுக்தியின் அடிப்படையில் அந்த பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும், நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அதே மாதிரி ஆடி மாதம் முடிஞ்சு நிறைய திருமணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நடத்த உகந்ததொரு மாதமாக இருக்கும். இந்த ஒரு மாதத்துடைய கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிரகங்களுடைய ராஜா சூரியன் ஆட்சி பெற்று சிம்மம் ராசியில் உட்கார்ந்துருக்க போகிறாரு. செவ்வாய் கன்னி ராசியில் இருக்கார். மாத கடைசி 29ஆம் தேதி அவர் துலாம் ராசிக்கு போக போகிறாரு. புதன் பகவான் கடகம் ராசியில் இருக்கார். 9ஆம் தேதி சிம்மம் ராசிக்கு போயிட்டு 26 தேதி வரைக்கும் அங்கே இருந்துக்கிட்டு புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்குறாரு. 26ஆம் தேதி கன்னி ராசிக்கு அவர் போயிடுறாரு. சுக்கிர பகவான் மிதுனம் ராசியில் குருவோடு சேர்ந்திருக்காரு. 5ஆம் தேதி கடக ராசிக்கும்.
பின்னர் 30ஆம் தேதி சிம்மம் ராசிக்கும் போகிறாரு. குரு பகவான் மாதம் முழுக்க மிதுனம், சனி பகவான் மாதம் முழுக்க மீனம். இந்த விஷப்பாம்பு ராகு கும்பம், விஷமற்ற பாம்பு கேது சிம்மம். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலைகள் அப்படிங்கிறது. இது உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சூரியன் கேது இந்த மாதம் முழுக்க இணைகிறாங்க அப்படிங்கிறது ஒரு விதமான கண்டம்னே வச்சுக்கலாம். இந்த கண்டம் உங்களை எந்த விதத்தில் பாதிக்குமா? சில கண்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறதே செய்யும். பணத்தை அப்படியே அள்ளி கொடுத்துட்டு போயிடும், அப்படியே நன்மைகள் அப்படிங்கிற மாதிரி. இந்த கண்டம் உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை செய்தா கெடுதல் செய்தா இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்க்கையில் திடீர்னு மாற்றம் வரும் பார்த்தீங்களா? ரொம்ப ஒரு பரம ஏழையாக இருந்திருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கும், ஒரு லாட்ரி சீட்டில் பணம் விழுவும், கீழே கடந்து காசு எடுப்பாங்க. இது எல்லாமே வாழ்க்கையில் ஒரு திடீர் திருப்பம், தலைகீழ் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு திடீர் திருப்பம் அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த ஆவணி மாதம் முடியும் போது உங்களுடைய குறைந்தபட்சம் ஒரு பண கஷ்டம் அப்படிங்கிறது தீர்ந்திருக்கும். கடன் அப்படிங்கிறது இருக்காது, அடைச்சிருப்பீங்க. பெரியது ஒரு கடன் இருக்குது, லட்சக்கணக்கில் இருக்குது, எங்கே ஒரே மாதம் நான் அடைக்கிறது, சும்மா ஏதாவது அடிச்சு விடாதீங்க ஜோசியரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். அதாவது ஒரு 10 லட்சம் கடன் இருந்தாலும் அது இப்போது சில பேருக்கு இந்த அடிப்புடி கடன் அப்படிங்கிறது 1 லட்சம் தான் இருக்கும். இந்தாப்பா 1 லட்சம் வந்துச்சுப்பா, இந்தா இதை பிடிச்சிக்கோ, நான் மீதி எப்படியோ சிறுக சிறுக தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைக்காரர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு கடனை அடைக்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது இந்த ஒரு மாதத்தில் கிடைக்கும். அதனால் காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லாத ஒரு திடீர் திருப்பம் அப்படிங்கிறது இருக்கும். எங்கேருந்தாவது காசு வரும், நீங்கள் யார்ட்டையாவது கொடுத்து வச்சுருப்பீங்க, வாரா கடனாக இருந்திருக்கும். நம்மளை கொடுத்தவன் நம்மளை ஏமாற்றி விட்டான், நம்ம வாங்கினவன் நம்மளை படாத பாடுபடுத்துகிறான், என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது கொடுத்த பணம் வாரா கடன் அப்படிங்கிறது வசூலாகும். அதே மாதிரி பூர்வீக சொத்தை விற்கலான்னு பார்த்தேன், ஒரு கேஸுக்கிட்ட மாட்டிக்கிட்டு படாத பாடு படுறேன், இப்போ சரியாயிடும். ஏதோ சொத்து தீர்ப்பு அப்படிங்கிறது உங்கள் கைக்கு சாதகமாக வந்துடும். ஏதோ அதை விற்று விட்டாவது கடன் அடைஞ்சு ஒரு வீடு வாசலை கட்டி பேசாமல் படுப்போம் அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்லது ஒரு மாற்றம் அப்படிங்கிறத இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது கொடுக்கும். அதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னா, லாப வீட்டில் சூரியன் கேதுவினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது. அந்த சேர்க்கை அப்படிங்கிறது உங்களை ஒரு ஆன்மீக பாதைக்கு தள்ளும். அது எப்படி? உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி போயிட்டு நீங்கள் அதை அனுபவிக்க போகிறீங்க. ஒன்றுமே இல்லை கடவுளே, என்னை எப்படி ஏதாவது காப்பாற்று கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வைக்க போகிறாங்க பாருங்கள். அவங்கள்ட்ட கஷ்டம் நிறையா இருக்கும். அந்த கஷ்டமெல்லாம் தீரும்போது கடவுளுக்கு நன்றி சொல்வதற்காக போகக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப சிறப்பான ஒரு மாதம். அதே மாதிரி இந்த சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகார வர்க்கத்தினுடைய ஒரு ஆதரவு அப்படிங்கிறத கொடுக்கும். ஒரு பெரிய அதிகாரத்தில் இருப்பாங்க. ஒரு அரசியல் கட்சியில் இருந்தீங்க அப்படின்னா மேலே மந்திரி லெவலில் இருக்கவங்களுடைய தொடர்பு ஏற்படும். அவர்களால் ஏதோ ஒரு தொழில் அமைச்சிக்கலாம், ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு, இன்னொரு 10 ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்னாலும் மேல்மட்ட அதிகாரிகள், மேனேஜர், முதலாளி லெவலில் இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய கடைக்கண் பார்வை அப்படிங்கிறது உங்கள் மேலே படும். இவ்வளோ நாளாக நாயாக உழைச்சேன், ஒரு பலனுமே இல்லை, நல்ல வேலை இப்போ தான் முதலாளி கூப்பிட்டு ஏதோ நம்மளை கொஞ்சம் சிரித்த முகத்தோடு பேசியிருக்காரு, ஏதோ நல்லது செய்வார் அப்படிங்கிற அந்த நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய இருக்கும். ஆனால் அதே மாதிரி ஒரு சின்ன சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் ஒற்றுமை அப்படிங்கிறது குறைஞ்சிரும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தந்தை மகன் உறவில் சின்ன சின்ன விரிசல் அப்படிங்கிறது வரலாம். அதனால் கூடுமான வரைக்கும் அப்பா அம்மாவுக்குள்ளே பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நம்ம அப்பா அம்மா தானே, சரி ஏதோ வயசானவர் கத்திட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கடந்து போங்க. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் அப்படி சண்டை வந்துச்சு அப்படின்னா நம்ம வளர்த்த பையன் விடு ஏதோ கத்திட்டு போகிறான், நம்ம பிள்ளை தானே அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகிறது அப்படிங்கிறது தான் நல்லது. விட்டு கொடுத்து போகணும் தந்தை மகனுக்குள்ளே. அதே மாதிரி இந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக உங்களுக்கு பல உயரத்தை கொடுக்கும். சொந்த தொழில் செய்கிறவராக இருந்தாங்க புது முயற்சிகள் அப்படிங்கிறது தாராளமாக எடுக்கலாம். அதாவது நிலபுலங்கள் சார்ந்த தொழில் இல்லை அப்படின்னா மற்ற தொழில்களில் எடுக்கலாம். இடம் வாங்குறது, விற்கிறது, நிலத்தில் முதலீடு போடுறது, விவசாயத்தில் போயிட்டு புதியதொரு முயற்சிகள் செய்கிறது, அது மட்டும் இந்த ஒரு காலகட்டத்தில் வேண்டாம். ஏன் அப்படின்னா கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு விரைய வீட்டில் செவ்வாய் இருக்கார். கன்னி செவ்வாய் கடலும் பத்தும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதனால் பூமி சார்ந்த முயற்சிகள் அப்படிங்கிறது எதுவும் வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் அதில் ஏதோ முயற்சி செஞ்சு ஒரு 10 ரூபா வந்தாலும் செலவு அப்படிங்கிறது 2 மடங்காகும். வந்தது தெரியும், போனது தெரியவே தெரியாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இடம், பூமி வாங்கல், விற்றல், விவசாயம், போர் போடுறது, கிணறு வெட்டுறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே புது முயற்சிகள் அப்படிங்கிறது வேண்டாம். ஏன் அப்படின்னா ஆவணி 29ஆம் தேதி வரைக்கும் அங்கே தான் செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்தில் தான் இருக்க போகிறாரு. 29ஆம் தேதி தான் உங்கள் ராசிக்கு வர போகிறாரு. மற்றபடி இந்த ஒரு மாதத்தில் மற்ற கிரகங்கள் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு சாதகமாக இருக்கார், கேது சாதகமாக இருக்கார், ராகு சாதகமாக இருக்கார், சனி சாதகமாக இருக்கார். ஆனால் சனி பகவான் அவர் பலமிழந்து போயிருக்காரு. 6ஆம் வீட்டில் அற்புதமான இடத்துல உட்கார்ந்தாலும் கொஞ்சம் பலமிழந்து போயிருக்காரு. மாத கிரகங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா கடகம் ராசிக்கு சுக்கிரன் ஆவணி மாதம் 5ஆம் தேதி வராரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதி அவர் தான். அப்போது 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு அவர் வராரு அப்படிங்கும்போது தொழில் ரீதியான ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரும். கடையை சாத்தி போட்டு உட்காந்துருந்தவங்க கூட இப்போ வியாபாரம் பர பர பரப்பரன்னு சொல்லிட்டு நடக்கும். பரவாயில்லடா நல்லா பிக்கப் பண்ணிட்டாயா வியாபாரத்தை அப்படிங்கிற மாதிரி நிற்க நேரம் இல்லாமல் ஓடுறது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்தளவுக்கு பிஸியாக இருப்பீங்க. 24 மணி நேரம் அப்படிங்கிறது பத்தலை. வாழ்க்கையில் எவ்வளோ நேரத்தை வெட்டியாக ஊரை சுற்றி கழிச்சு விட்டேன், நண்பர்களோட கூட்டாளிகளோட சேர்ந்து கழிச்சு விட்டேன், தூங்கி கழிச்சு விட்டேன். இப்படியே இருந்தவங்களுக்கு எல்லாமே இப்போ அந்த நேரத்தினுடைய அருமை அப்படிங்கிறது புரியும். அதே மாதிரி நிறைய நகை நட்டு அப்படிங்கிறது வாங்குவீங்க. பிள்ளைகளுக்கு நகை சேர்த்து வச்சேன், மனைவிக்கு நகை சேர்த்து வச்சேன், உங்களுக்கு ஒரு மோதிரம் வாங்குறேன், செயின் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நகை மேலே அந்த நாட்டம் வரக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு 10 ரூபா சம்பாதிக்க முடியும்.
அதோட ஆவணி 9ஆம் தேதி சிம்மம் ராசிக்கு புதன் பகவான் வராரு. அதாவது லாப வீட்டுக்கு வராரு. அப்போது தொழில் இன்னும் ஒரு வீரநடை போட போகுது. சகோதர வர்க்கத்தினுடைய ஆதரவு அப்படிங்கிறது திருப்தியாக இருக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கெல்லாம் போவீங்க. அற்புதமான ஒரு நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த ஒரு ஆவணி மாதம் 9ஆம் தேதியில இருந்து 26ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு நேரம். சரியாக பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன் அப்படின்னா 26ஆம் தேதி புதன் ஆட்சி பெற்று உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் ஆட்சியாகவும் உச்சமாகவும் உட்கார போகிறாரு. இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு 10 ரூபா விரயம் அப்படிங்கிறது வரும். சில பேருக்கு இடமாற்றம் அப்படிங்கிறது கூட செய்யக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது வரும். இது எல்லாமே நல்லது தான் அப்படிங்கிறதுனால பெருசாக நீங்கள் வந்து அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டியது கிடையாது. ஆவணி 30ஆம் தேதி அப்படிங்கிறது சிம்மம் ராசிக்கு உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரனும் லாப வீட்டுக்கு வராரு. அப்போ இந்த ஒரு மாத கடைசி அப்படிங்கிறது இன்னும் சிறப்பு. அப்படியே நல்லபடியாகவே ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் அப்படியே மேலே வந்து அப்படியே அற்புதமான ஒரு நிலைமைக்கு வந்து முடியும் போது இன்னும் ஒரு அற்புதமாக முடிய போகுது. அப்படி ஒரு உன்னதமான ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம். இந்த மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானை வணங்கிட்டு 9 ஏழைகளுக்கு அன்னதானம் அப்படிங்கிறது பண்ணுங்கள். உச்சத்தை தொடக்கூடிய ஒரு மாதமாக இந்த உங்களுக்கு இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.